துறவி ஒருவர் மன்னர் ஒருவரை சந்திக்கச் சென்றாராம். சென்றபொழுது மன்னர் மிக மகிழ்ச்சியோடு அந்த துறவியை வரவேற்றுவிட்டு மன்னர் குறிப்பிட்டாராம், நீங்கள் வந்தது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஆனால் அதைவிட ஒரு மகிழ்ச்சி என்னவென்றால் என்னை சுற்றி இருக்கக்கூடியவர்களெல்லாம் என் மீது காட்டுகின்ற பாசம். இந்த பாசத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வியந்து போவீர்கள் என்று குறிப்பிட்டாராம். உடனடியாக துறவி சொன்னாராம், உங்களுடைய உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுடைய பாசத்தை எல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். ஆயினும் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கின்றது. இதில் எது உண்மை எது பொய் என்று எனக்கு அறிய வேண்டும். எனவே நான் ஒரு திட்டத்தை சொல்கின்றேன், அதை நீங்கள் செயல்படுத்த முடியுமா என்று கேட்டிருக்கின்றார். அதற்கு மன்னர் சொல்லுங்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து அரண்மனையின் நடுவிலே வைத்து விடுங்கள். உங்களை உங்கள் மீது அன்பு செய்யக்கூடிய ஒவ்வொருவரையும் அழைத்து நீங்கள் அது ஒரு சின்ன குவளையில் எடுத்து அது நிறைய பாலை கொண்டு வந்து அந்த பெரிய பாத்திரத்தில் ஊற்றச் சொல்லுங்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். துறை துறவி குறிப்பிட்டதை கேட்ட மன்னர் உடனடியாக நேரடியாக தன் மீது அன்பு செலுத்தக்கூடிய அனைவரையுமே பார்த்து சொல்லியிருக்கின்றார், நீங்கள் இப்படி ஒரு சின்ன குடுவையிலே பாலை எடுத்து வந்து நான் வைத்திருக்கக்கூடிய பெரிய குடுவையிலே ஊற்ற வேண்டும் என்று. அதற்கென்ன மன்னா, நாங்கள் செய்து விடுகிறோம், இதை செய்ய மாட்டோமா என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி அனைவருமே கொண்டு வந்து பாலை அந்த பெரிய குடுவையிலே ஊற்றியிருக்கிறார்கள். எல்லோரும் ஊற்றிவிட்ட பின்பு துறவி மன்னரை அழைத்தாராம். மன்னரை அழைத்து கொண்டு போய் அந்த பெரிய பா அந்த குடுவையை பார்க்கின்ற பொழுது அங்கு பாலே இல்லை, வெறும் தண்ணிதான் இருந்திருக்கின்றன. உடனடியாக மன்னருக்கு அதிர்ச்சி. மற்றவர்களை அழைத்து கேட்டிருக்கின்றார், எதற்காக நீங்கள் வந்து இங்கு தண்ணியை ஊற்றி விட்டு சென்றீர்கள் என்று. அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய மன்னர் மீது அன்பு வைத்திருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவராக மன்னர் விசாரிக்கின்ற பொழுது அவர்கள் குறிப்பிட்டது, மன்னா, எல்லாரும் பாலை ஊற்றுகின்றார்கள், எனவே அது உங்களுக்கு தெரியும். நான் மட்டும் தனித்து தண்ணியை ஊற்றிவிட்டால் இதில் யாரோ ஒருவர் தண்ணி ஊற்றியிருக்கிறார் என்கின்ற பொழுது நான் தனித்து தெரிவேன் அல்லவா என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படித்தான் ஒவ்வொருவருடைய மனநிலையிலும் தங்கள் தாங்கள் தனித்து தெரிய வேண்டும் என்பதற்காக தண்ணியை கொண்டு போய் ஊற்றியிருக்கிறார்கள். எந்த ஒரு மனிதனும் மற்ற ஒரு மனிதனோடு இணைந்து பயணிக்கின்றான் என்கின்ற பொழுது அதிலே அவன் தான் சார்ந்த விடயங்களை மையப்படுத்திய ஒரு களத்தை எடுத்திருப்பான். அது எல்லா மனிதனுக்கும் உள்ள ஒரு விடயம்தான். ஆனால் நாம் இங்கு பலர் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் என்று ஏளனம் பேசுவதும் அவர்களை இழிவாக பேசுவதும் என்பது நடைமுறைக்கு உகந்தது அல்ல. மனித வாழ்க்கை என்பதே ஒரு சுயநலத்தில் தான் கட்டி அமைக்கப்பட்டிருக்கின்றது. சுயநலத்தில் தான் இருந்துதான் பொதுநலம் பிறக்கிறது. மன்னா, உங்களை சார்ந்து பயணிக்கக்கூடியவர்கள் தங்களுடைய